இந்த ரெண்டு எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஹிப் ஓப்பனர்னு சொல்லுவாங்க அதுக்கு. காலை வந்து ஸ்வஸ்திக் மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு காலை ஃப்ரண்ட்டில் வச்சுக்கோங்க, இன்னொரு காலை ஸ்வஸ்திக் மாதிரி காலை பின்பக்கம் வச்சுக்கிட்டு அது அப்படியே கை பேலன்ஸ் வே முடியலன்னா கை கீழே வைங்க. இதை அப்படி சுற்றி காலை அந்த ஹாஃப் வஜ்ராசனம்பாங்க இல்லையா, அந்த அந்த பத்மாசனம், அர்த்த பத்மாசனம்பாங்க, அதில் உட்காருங்க. இந்த மாதிரி சுற்றுங்க. சுற்றிட்டு காலை கொண்டு வந்து அங்கே வைங்க. திரும்ப ஆப்போசிட் சைடில் சுற்றிட்டு பின்னாடி கொண்டு போயிடுங்க. இந்த மாதிரி இந்த காலுக்கு பத்து, இப்போ அந்த காலுக்கு பத்து பண்ணுங்கள். இந்த மாதிரி மூணு செட் பண்ணுங்கள். இப்போ அந்த காலுக்கு பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு தடவை கை க நல்லா பேலன்ஸ் கொண்டு வந்துங்க. நல்லா வச்சுட்டு நல்லா சுற்றிட்டு திருப்ப கொண்டு போய் காலை அர்த்த பத்மாசனத்தில் உட்காடுறீங்க. திரும்ப ஆப்போசிட் சைடில் சுற்றிட்டு வெளியில் கொண்டு போய் ஸ்வஸ்திக் பண்ணுறீங்க. ஸோ இந்த மூமெண்ட் வந்து ரெண்டு தடவை ரெண்டு தடவை உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த நல்லா காலை வச்சுட்டு ஃப்ரண்ட்டில் பாடியை கொண்டு வந்தீங்கன்னா க்ளூட்ஸில் உங்களுக்கு ஸ்டிஃப்னஸ் குறையிறது தெரியும் உங்களுக்கு. நல்லா பின்னாடி போயிட்டு பின்னாடி வைங்க. ஸோ இது ரெண்டு, இது ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். இப்போ ரெண்டாவது எக்ஸசைஸ் பாருங்கள். காலில் வந்துருங்க, டோஸில் இருங்க. குதிக்காலை பின்னங்காலை கீழே வைக்காதீங்க. ஹீல் கீழே வைக்காமல் கையை ரெண்டையும் ஃப்ரண்ட்டில் வச்சு இந்த முட்டியை வந்து அதில் தொடணும், சென்டர் பாயிண்டில் தொடணும். இந்த காலுக்கு பத்து, அந்த காலுக்கு பத்து பண்ணுங்கள். இது இதே மாதிரி மூணு செட் பண்ணுங்கள். முப்பது கவுண்ட் ஆகும். பத்து, இந்த காலுக்கு பத்து. ஸோ இது மூணுமே முப்பது கவுண்ட் பண்ணிங்கன்னா இந்த ரெண்டு எக்ஸசைஸும் இடுப்புக்கு நல்ல இது பலனை கொடுக்கும். Thank you.